நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எட்டாம் இடமும் சந்திரனும் அப்படின்ற தலைப்பில் எட்டாம் இடம்னா என்ன, அந்த இடத்துல சந்திரன் இருந்தால் என்னென்ன பலன் அப்படின்றத பார்த்துடலாம். பொதுவாக எட்டாம் இடம் அப்படின்றத வந்து ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தவங்களோட ஆயுளை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எட்டாம் இடத்தை தான் பார்க்கணும். இந்த இடத்துல சந்திரன் இருந்தால் என்னென்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக வந்து காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் அப்படின்றது விருச்சிகமாக வரும். விருச்சிகம் அப்படின்றத ஆழ்துளை கிணறு அப்படின்னுவாங்க, ரகசியம் நிறைஞ்ச பொதிஞ்ச இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விருச்சிகத்தில் தான் வந்து சந்திரன் வந்து நீச்சம் அடைவார். அதனால தான் வந்து எட்டில் வந்து சந்திரன் இல்லாமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக வந்து சந்திரனுக்கு ஆகாத இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மூணு இடங்களில் சந்திரன் இல்லாமல் இருக்கிறது நல்லது தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் எட்டில் போய் சந்திரன் உட்காந்துருச்சுங்க, அதனால் என்ன பலன் அப்படின்றத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக வந்து சந்திரனுக்கு வந்து வளர்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன் ரெண்டு நிலை உள்ளதுங்க. இந்த வளர்பிறை சந்திரன் வந்து எட்டில் போய் உட்காந்துருக்காரு அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. இவர் வந்து ரெண்டாம் இடத்தை பார்ப்பாரு. அப்படி இருக்கும்போது அவங்க குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். அதே மாதிரி சந்திரன் அப்படிங்கிறது தாயாரை குறிக்கிறதுனால தாய்க்கும் வந்து இவர் மூலமாக நல்ல ஆதாயங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. பொதுவாக எட்டில் சந்திரன் இருக்கும்போது தாய்க்கு வந்து கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். இது வந்து நல்லது செய்யக்கூடிய வளர்பிறை சந்திரன். பொதுவாக வந்து எட்டில் சந்திரன் இருக்கிறவங்க நல்ல ஆலோசகராக இருப்பாங்க. அவங்க மென்டல் ஹெல்த் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஏன் இவங்களே வந்து ஒரு பெரிய மனநல மருத்துவராக கூட இருப்பாங்க. ஸோ இது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஆனால் இந்த எட்டில் வந்து தேய்பிறை சந்திரன் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். பொதுவாக எட்டில் தேய்பிறை சந்திரன் இருந்தாலே கெட்டதா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. இந்த எட்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு, தனிச்ச புதன் பார்க்குறாரு, லக்ன சுபர்கள் பார்க்குறாங்க அப்படின்னாலும் இந்த இவர் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவரா அவர் வந்து வெளியிலேயே தெரியாது. அவங்களுக்கு ஒரு எட்டில் வந்து சந்திரன் இருக்கும்போது சில மென்டல் இல்னஸ் இருக்கும், அது வந்து வெளியிலேயே தெரியாதுங்க. இவர் நார்மலாக தான் இருப்பார். ஒருவேளை எட்டில் சந்திரன் தேய்பிறை சந்திரன் இருந்து லக்ன சுபர்களோட பார்வையும் இல்லை அப்படின்னா இவங்களோட இல்னஸ் வந்து ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே இருக்கும். ஆனால் எப்போ வெளியில் வரும் அப்படின்னா இந்த எட்டில் வந்து தேய்பிறை சந்திரனோட கேதுவோ ராகுவோ சனியோ சேர்ந்திருந்தாலோ இல்லை அசுபர்கள், அதாவது லக்ன அசுபர்களுடைய பார்வை இருந்தாலோ அவங்களுடைய மனநல பாதிப்பு அப்படின்றது வெளியில் வரும். பொதுவாக வந்து நம்ம ஒரு உதாரண ஜாதகம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எட்டில் வந்து ஒரு தேய்பிறை சந்திரன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது கூட கேது வந்து சேர்ந்துருக்கு. லக்ன அசுபர்களுடைய பார்வை வந்து இந்த எட்டாம் இடத்தை நோக்கி இருக்குது அப்படின்னா அந்த நபர், அந்த ஜாதகர் வந்து மென்டலாக வந்து இல்னஸாக இருக்கக்கூடிய வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து இந்த காணொலி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.